Director Mohan G இயக்கத்தில் ரிச்சர்ட் ரிஷி, ரக்ஷனா மற்றும் நட்டி நடிப்பில் வெளியாகி இருக்க படம் தான் Draupathi 2. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாலை முரசு வைப்ரசன்ஸ். இது படம் எப்படி இருக்குன்னா உங்க விஜய் டாமினிக்.
போற்றப்பட வேண்டியது வீரம் மட்டுமல்ல, உன் போன்ற பெண்களின் தியாகமும் கூட.
Draupathi 2 இந்த படத்தோட ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். அண்ணன் Mohan G அவர்களோட ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் யாராவது இருந்தால் அல்லது மதவாதம் பேசக்கூடிய நபர்கள் யாரேனும் இருந்தால் அந்த வீடியோவை பார்க்காதீங்க, இல்லைனா இது உங்களுக்கு ரொம்ப டீப் ஹர்ட் ஆகும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். Draupathi 2 இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 14ஆம் நூற்றாண்டில் இந்தியாவை கொடுங்கலான முறையில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த திப்பு சுல்தான்களின் ஆட்சி முறையை பற்றி எடுக்கப்பட்ட படம் தான். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்தியாவில் டெல்லி மற்றும் மதுரையில் என்ன மாதிரியான ஆட்சி முறைகளை அவங்க பண்ணாங்க, எப்படி அந்த காலத்தில் வந்து இவங்க மதமாற்றம் பண்ணாங்க, அந்த மதமாற்றம் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான விஷயத்தை முன்மாதிரியாக வச்சுருந்தாங்க, இப்படியாப்பட்ட கொடுங்கோல் ஆட்சியை யார் முடிவுக்கு எடுத்துகிட்டு வந்தால் சேரரா, சோழரா, பாண்டியரா இல்லை பல்லவரா அப்படிங்கிறத தாண்டி புதுசாக ஒரு மன்னர், அந்த மன்னர் யார், அவரோட வாழ்வியல் முறை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும், இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கக்கூடிய வக்பு வாரிய சட்ட திருத்தம், வக்பு வாரியம், இந்த இடம் வந்து வக்புக்கு சொந்தம், வக்போர்டு சொந்தம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் பேசணும். ஸோ அந்த வக்போர்டை பற்றி பேசக்கூடிய கதையாக இருக்கணும்னு எடுக்கப்பட்ட படம் தான் இது. அதுதான் இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு கூட சொல்லலாம். படத்தோட ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் ஓவர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சொல்லப்போனால் இது மாதிரி ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டு படங்கள் வந்து அதிகமாக வாய்ஸ் ஓவரில் போகும். சொல்லப்போனால் பாகுபலி சத்யராஜோட வாய்ஸ் ஓவரில் போவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து மரகத நாணயம் அப்படிங்கிற ஒரு பர்ஃபெக்டான ஃபிலிம், அது பார்த்தீங்கன்னா இரும்புரை அரசன் அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் ஓவரில் போகும். அதே மாதிரி இந்த படத்தோட ஆரம்பமும் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் ஓவரில் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் வாய்ஸ் ஓவரும் அந்த விஷயமும் கொஞ்சம் மேட்ச் ஆகலை அப்படின்னாலும் இந்த படம் ஓகே, கொஞ்சம் நல்ல ஹிஸ்டாரிக்கலாக பேசக்கூடிய படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன் தான் பார்த்தீங்கன்னா வக்பு வாரியம், அதாவது இங்கே இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாமே வந்து பள்ளிவாசலுக்கு சொந்தம், இஸ்லாமியர்களுக்கு சொந்தம், வக்பு வாரியத்துக்கு சொந்தங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வெடிக்குது. அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அவங்க ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறமா அங்கே ஒரு விஷயம் நடக்குது. அப்போ தான் ப்ரெசென்ட்லேருந்து இவங்க 14ஆம் நூற்றாண்டு கிட்டத்தட்ட ஒரு 700 வருடம் வந்து ட்ராவல் பண்ணி இவங்க பாஸ்ட் கதையை பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆரம்பிக்கிற அந்த பாஸ்ட், அதாவது 700 வருடம் கடந்த ஒரு கதை அங்கே ஆரம்பிக்கிறது. சொல்லப்போனால் ப்ரீ கிளைமேக்ஸ் வரையும் வருது. இந்த படத்தோட ப்ரெசன்ட் போர்ஷன் அப்படிங்கிறது படம் ஆரம்பித்த முதல் ஒரு 12 நிமிஷமும், இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ஆனால் அங்கிட்ட ஒரு 12 நிமிஷம், மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் 24 நிமிஷம் தான் இந்த படத்தோட ப்ரெசென்ட் கதை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 700 வருடம் பின்னாடி இருக்கக்கூடிய காடவர்மன் அப்படிங்கிறவரோட காடம் மன்னர் அவரோட கதை அப்படின்னு கூட சொல்லலாம். படத்தில் மிக முக்கியமாக பாராட்ட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்கிங் அப்படிங்கிற விஷயம் சூப்பராக இருந்தது. என்ன அப்படின்னா படத்தோட டிஓபியாக இருக்கட்டும், ஷெட்ஸாக இருக்கட்டும், ஏஐ காமிச்ச விதமாக இருக்கட்டும், அதை பிளேஸ்மெண்ட் வச்ச ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், அதோட காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், நட்டிய வேலை வாங்கின விதமாக இருக்கட்டும், ரிச்சர்ட் ரிஷியை வேலை வாங்கின விதமாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ரக்ஷனாவோட நடிப்பாக இருக்கட்டும், இவங்களாம் அந்த படத்தோட ஆர்ட் அப்படின்லாம் நெயில் கூட அப்படின்னு சொல்லலாம். அவங்களாம் அந்த படத்தோட நல்லா வந்திருக்க அவுட்புட்டுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமாக சொல்லப்போனால் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் டிஓபி இந்த படத்தில் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுதான் அந்த படத்துக்கு முக்கியமான ஒன்று. ஒருவேளை அதுக்கு பட்ஜெட் இன்னும் அதிகமாக கிடச்சிருந்தால் நல்லா மேக்கிங்காக கொடுத்துருக்கலாம். அஸ் அ மேக்கராக Mohan G க்கு இந்த படத்துக்கு ஓவரால் படத்துக்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்துடலாம். இப்போ டைரெக்டாக நம்ம ரிவ்யூக்குள்ளே வந்துடுவோம்.
என்ன மானாவுக்கு இப்போ இந்த படம் அப்படிங்கிற கேள்வியை எல்லாருமே கேட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஹரிஹர வீரமல்லு அப்படிங்கிற ஒரு படம் வந்தது, பவன் கல்யாண் படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்துவுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான அந்த வன்மவாத ஒரு படமாக இருந்தது. சொல்லப்போனால் இது ஓப்பனாக வந்து அரசியலாகவே சொல்லிடலாமே. இங்கே அஜெண்டா பேசிஸில் வரக்கூடிய படங்கள் இருக்குது. இப்போ பராசக்தி வந்துச்சு, எல்லாமே வந்து திராவிடத்துக்கு சார்பாக எடுக்கப்பட்ட படம் போட்டு எல்லாம் போட்டு அடி அடி அடித்தாங்க. இது வந்து திமுக சொம்பா எடுக்கப்பட்ட படம், இது வந்து திராவிடத்துக்கு சொம்பா எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு. அப்படி அதை அடிக்கிறவங்க எல்லாருமே நல்லா போயிட்டு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு இந்துத்துவா அஜெண்டா பேசிஸில் எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவ்வளோ நாள் இது வடநாட்டிலையும் ஆந்திராலையும் கர்நாடகாலையும் இருந்துட்டு இருந்தது. இப்போ அது தமிழகத்துக்குள்ளே ஊடுருவ ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் கிரிப்டோ கிறிஸ்டின்ஸ் அப்படிங்கிற பேசிஸில் Mohan G படம் எடுத்தார். அப்போ கூட நமக்கு பெருசாக தெரியல. ஆனால் இன்றைக்கி இந்த படம் தேவையா அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் வந்திருக்கு. பொதுவாக Mohan G இவ்வளோ படங்கள் எடுக்கிறப்போ ஜாதி படம் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் அப்படியாப்பட்ட பேர் வாங்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த படத்துக்கு அப்புறமா மோகன்ஜிங்கிற ஒரு மதவாத படங்களும் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் சிவனை போற்றி, ஓகே, அதை நாங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நாங்களும் எல்லா சாமியும் கும்பிட்ற ஆள்கள் தான். இன்றைக்குமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரம்ஜான் வர்றப்போ இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ இந்துவோ அனைவரும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. கார்த்திகை தீபம் வரும்போது எல்லார் வீட்லையுமே விளக்கு ஏற்றுறாங்க. இப்போ நடந்த மதுரையில் நடந்த ஒரு திருவிழாவில் கூட இஸ்லாமியர்கள் அவ்வளோ பேர் பங்கேற்றுக்கிட்டாங்க. இங்கே எல்லாமே நாங்கள் வந்து சமத்துவமாக ஒற்றுமையாக தான் இருக்கோம். இது அப்பப்போ சீர்குலைக்கிற விதமாக இங்கே ஒரு அஜெண்டா பேசிஸில் அரசியலாக நிறைய விஷயங்கள் பண்ணப்படுதை நம்ம பார்த்துருப்போம். அதை ஒரு படத்தில் என்னத்துக்கு நீ காட்டுற அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, நீ என்ன ஒரு இயக்குனர். இப்போ சினிமாங்கிறது எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக இங்கே என்னென்ன நடக்குதுங்கிறது தெரியும். இன்னைய சூழலில் பங்களாதேஷில் வந்து ஒரு இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்கும் நடக்க பிரச்சனையில் அங்கே வந்து இந்தியாவை சார்ந்த இந்துக்களை கொல்றதுனாலே இங்கே பல பிரச்சனைகள் நடந்தது. பங்களாதேஷ் பிளேயர்ஸே ஐபிஎல் விளாட வைக்கக்கூடாங்கிற ஒரு பிரச்சனை நடக்குது. இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே வராத ஒரே பிரச்சனை மதவாத பிரச்சனை. அந்த மதவாத பிரச்சனையை படம் மூலமாக நான் எடுத்துகிட்டு வந்து கிளிப் பண்ணான்னு அண்ணன் எடுத்துகிட்டு வராரு. இங்கே கேரளா ஸ்டோரி வந்தது, ஓட விடலை. அது மாதிரி இன்னொரு படம் ரசாக்கர்னு ஒரு படம், அதையும் ஓட விடலை. இங்கே எங்களுக்கு அந்த மாதிரி படங்கள் தேவைப்படலை. வேறு ஆட்கள் எடுத்து இங்கே ரிலீஸ் பண்ணுறப்போ கூட எங்களுக்கு அது பெருசாக தெரியலை. கேரளா ஸ்டோரி, ரசாக்கரோ, ஹரிஹர வீரமல்லு வர்றப்பெல்லாம் எங்களுக்கு பெருசாக தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற அண்ணன் Mohan G இந்த படத்தை எடுக்கிறப்போ ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இவ்வளோதுக்கும் அவர் இங்கே இருக்கிற ஒரு ஆள், சென்னையில் இருக்க ஒரு ஆள், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஆள். எனக்கு இந்த படம் பார்த்து முடிக்கிற வரையும் Mohan G பிறந்ததுலேருந்து இத்தனை வயசு வரையும் எந்த ஒரு இஸ்லாமிய நண்பன் கூடயும் பேசாமல் சேராமல் இருந்திருப்பாரா? அவர் டீமில் ஒரு இஸ்லாமியர் வேலை பார்க்காம இருந்திருப்பாரா? எந்த இஸ்லாமியரையுமே அவர் வாழ்க்கையில் பயணப்பட்டிருக்க மாட்டாரா அப்படின்னு தோணுச்சு. இல்லை ஒரு வேளை இத்தனை வயசு வரையும் அவர் ஏதாவது ஒரு முஸ்லீமோட பேசி பழகியிருப்பார். அந்த ஒரு முஸ்லீம் அவர் இந்த பார்வையெல்லாம் பார்த்துருப்பாரா? டேய், நீங்கள் தானே எங்களை வந்து 700 வருஷத்துக்கு முன்னாடி எங்களை இப்படி கொடுங்கோல ஆட்சி பண்ணீங்க, உங்கள் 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 வீட்டில் இருக்கவங்க தானே எங்கள் வீட்டில் இருக்கவங்க இப்படி பண்ண, அப்போ இத்தனை வருஷமாக அந்த பார்வையில் பார்த்துருப்பாரா? இல்லை இந்த படத்தை வந்து இவர் எந்த அஜெண்டா பேசிஸில் எடுத்திருக்காங்களோ அந்த அஜெண்டாவில் இருக்கவங்க மட்டும் தான் படம் பார்க்கணும்னு எடுத்தார். அவங்க மட்டும் பார்த்தா அந்த படம் ஓடிருமா? உனக்கு என்னப்பா எவனோ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு போகிறான், நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம்னு சொல்லி ஜாதி மேலே காட்டுற வன்மத்தை தாண்டி ஒரு மதம் மேலே வன்மை காட்டுற ஒரு படம் இருக்குல்ல, அந்த ஒரு படமாக அந்த படம் இருந்தது. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். நான் இது வந்து Mohan G கிட்டேருந்து வந்தது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். நான் என்ன சொல்கிறேன்னா, இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கும்பல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து திராவிட மண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இந்த பக்கம் இருக்குது. இது ஆன்மீகம்னு சொல்லக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம். நான் என்ன சொல்கிறேன்னா, இது யார் மண் நீங்கள் வேணால் சொல்லிக்க, ஆனால் இது எங்கள் தமிழர்களோட மண் அப்படிங்கிறதான் முதன்மையான விஷயம். இது தமிழ்நாட்டு மண், இது தமிழர்களோட மண், இது சமத்துவ மண். அதுக்கப்புறம் நீ திராவிடமாக எடுத்துக்க, நீ பெரியார் எடுத்துக்க, நீ ஆன்மீகம் எடுத்துக்க. இன்றைக்கி அண்ணன் ஒரு வார்த்தை வச்சிருக்காரு, இது அண்ணாமலையாரின் மண் அப்படின்னு எடுத்திருக்காரு. ஏன் வேற சாமிகளை கும்பிட்றவங்களுக்கு இது இந்துத்துவத்திலே எடுத்துவோமே, ஹிந்துஸ்வல வந்து வேறு சாமி கும்பிட்றவங்களுக்கான மண் இது கிடையாதா? இது என்ன மாதிரி அஜெண்டா பேசிஸில் எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஹரிஹர வீரமல்லுல டு the கோரில் காமிச்சிருவாங்க. இந்து சாமிகளோட சிலைகளை எடுத்துகிட்டு வந்து, அதாவது மக்களை வந்து இது பண்ணி மதமாற்றம் பண்ணுவாங்க. அவங்க யார் மதமாற்றம்னா எல்லாரையும் கொன்னுட்டு அந்த இந்து சிலைகளை எடுத்துகிட்டு வந்து தங்க சிலைகளை அதை உருக்கி அந்த மன்னர்களுக்கு வந்து பரிசாக கொடுப்பாங்க. அந்தளவு ஒரு மட்டமான மேக்கிங் அது. நான் என்ன சொல்கிறேன், அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் இல்லைன்னு மறுக்கவே கிடையாது. அப்படி திப்பு சுல்தான்களின் ஆட்சிகளும் முகலாயர்களின் ஆட்சியும் அவ்வளோ கொடுங்கோலாக இருந்தது. இந்தியாவிலேருந்து பல செல்வங்களை அவங்க எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு வரலாறாக இன்னைக்கு பாட புத்தகத்தில் இருக்குது. பாட புத்தகத்தில் படித்து தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் வெளில வராங்க. எவனுக்கும் அறிவு இல்லாமலாம் அதை பாட புத்தகத்தில் வச்சுருக்கானுங்க. வளர்கிற வயசில் படித்து எஜுகேட் ஆகணும். எஜுகேட் ஆகி அதை வந்து வெளியில் சொல்லணுமே தவிர, அந்த வயசோடு அதை மறக்கணுமே தவிர, அதையெல்லாம் வளர்ந்துட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ கொண்டே அந்த வன்மத்தை விதைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வன்ம விதைப்பு அப்படிங்கிறதான் இங்கே வேணாம் அப்படிங்கிறோம். கடந்த ஒரு விஷயத்த வரலாறாக படிச்சுட்டு இங்கே பசங்க வராங்க. ஏன் அங்கே கிறிஸ்தவ நாடுகளில் வந்து ஆதிக்கத்தனம் இல்லையா, அடிமைத்தனம் இல்லையா? இல்லை இந்தியாவில் இந்துக்கள் பிற மதங்கள் மேலே வந்து எந்த ஒரு ஆதிக்கமும் எந்த ஒரு இதுவும் பண்ணலையா? ஏன் மணிப்பூரில் எதுவும் நடக்கல? எப்படியாப்பட்ட அரசியல் பேசி நீங்கள் படம் எடுக்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு நியூட்ரலான அரசியல் பேசி ஒரு படம் எடுத்துக்கணும். அந்த படம்லாம் எடுக்காமல் ஒரு அஜெண்டா பேசிஸில் ஒரு படம் எடுத்து வச்சதை இப்போ வரை ஏற்றுக்க முடியல. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன், இந்த படத்தில் வந்து நல்ல கதை இது. ஆக்சுவலாக இதில் வந்து இப்படியாப்பட்ட திப்பு சுல்தான்களை வந்து எதிர்த்து போராடுற தமிழ் மரபு மன்னர்கள், அப்படி தமிழ் மரபு மன்னர்களோட வீரத்தை பெருசாக காட்டாமல் ஆப்போசிட்டில் இந்த திப்பு சுல்தானை ஒஸ்டா காட்டுறோம் ஒஸ்டா காட்டுறோம் ஒஸ்டா காட்டுறோம் சுல்தான்களோட காம இச்சையையும் அவங்க பெண்களை பார்த்தாலே பிண்டமாக தான் பார்ப்பாங்க, பெண்களை பார்த்தாலே இச்சையாக தான் பார்ப்பாங்க, அவங்கள சமைச்சு அவங்களுக்கே கொடுப்பாங்க, மனித கறி திம்பாங்கன்னு சொல்லி அவங்கள ப்ரூட்டலாக அசிங்கமாக காட்டுறங்கிற பேரில் அவங்களுக்கு ஸ்பேஸ் அதிகமாக வச்சு இவங்களுக்கு ஸ்பேஸை கம்மியாக வச்சதில் Mohan G அஸ் எ கிரியேட்டராக தோக்குறாரு. இதுதான் வந்து ரியாலிட்டி. இதுக்கு பின்னாடி நீங்கள் கொடி பிடிச்சி வரலாம், கீழே கமெண்ட்ல என்ன திட்டலாம், அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. ஒரு ஜாதி சார்ந்த படமா, நான் வந்து பா ரஞ்சித்தோட பெரிய ஆளு, நான் மாரி செல்வராஜோட பெரிய ஆளு, அவன் படம் எடுக்கிறான் கேட்க மாட்டேன், இவன் படம் எடுக்கிறேன் கேட்க மாட்டேன். இப்போ அண்ணன் Mohan G தமிழ்நாட்டில் யாரை கம்பேர் பண்ணுவார்? நான் மதம் சார்ந்த படம் எடுத்துட்டேன், ஸோ இந்த படத்தை இவன் எடுக்கிறானே, நீ இதை கேட்க மாட்டியான்னு அண்ணன் யாரை காட்டுவாப்புல? அப்போ இது இன்டர்வியூலே உட்காந்து பேசுகிறா, இது வந்து எந்த மதத்தையும் சார்ந்ததில்லை அப்படின்னு சொல்லி இன்டர்வியூவில் பேசுகிறாங்க, மேரில் கோர்ட்டில் போடுறாங்க, பல இஸ்லாமிய நாடுகளில் சொல்கிறாங்க இது வந்து இஸ்லாமியர்களை காயப்படுத்துகிற படம் கிடையாது. அது என்ன காயப்படுத்துகிற படம் கிடையாது? அவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க, அவங்கெல்லாம் உங்களோட முன்னோர்கள் அப்படின்னு சொன்னாலும் ஒரு மதம் சார்ந்த அசிங்கம் அசிங்கம் தானே. அதை எதுக்கு இப்போ வைக்கிற? அதுவும் எதுக்கு தமிழ்நாட்டில் வைக்கிற? தமிழ்நாட்டில் மட்டும்தான் இத்தனை நாள் இல்லை, ஆனால் அதை தூக்கி வைக்கிற ஒரு விஷயம். சரி, அது வந்து விட்டுருவோம்லாம் சொல்ல முடியாது, ஏற்றுக்கவே முடியாத மாதிரி ஒரு மேக்கிங்னு வச்சுக்கோங்களேன். வக்பு வாரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுதான் அந்த படத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். வக்பு வாரியத்துக்கு இந்த படத்தில் கிளைமேக்ஸில் என்ன எண்டிங் கொடுத்தீங்க? வக்பு வாரியம்னா என்னன்னா சொன்னீங்களா? வக்பு வாரியம்னா என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த படம் ட்ராவல் ஆகி போய் அதுக்கப்புறம் தான் பாஸ்ட்டுக்கு போகுது.
ஆனால் அதுக்கான க்ளோசிங் கிடையாது. அந்த க்ளோசிங்கே வரலையேங்க. அப்போ வக்பு வாரியம் அப்படிங்கிற ஒரு கதையை நீங்கள் கிளாரிட்டியோட கொடுத்துருந்தீங்கன்னா இன்றைக்கி வளர்கிற நிறையா பேருக்கு அது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லைனா வந்து யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி அஸ்பிரண்ட்ஸோ அவங்களுக்கு நல்லா புரிஞ்சு அவங்க நிறைய பேர் தெளிவுகள் கிடைச்சிருக்குமே. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல ஒரு அறிவு சார்ந்த எஜுகேஷன் சார்ந்த ஒரு விஷயத்தை கொடுக்காம முழுக்க முழுக்க பிற்போக்குத்தனமாக, பிற்போக்கு கூட கிடையாது, நடந்த ஒரு வரலாறை திரும்ப திரும்ப சொல்கிறாங்கிற பேரில் திரும்ப திரும்ப வன்மங்களை குவிக்கிற ஒரு அஜெண்டா பேசிஸில் எடுக்கப்பட்ட ஒரு இதை படம் சொல்கிறதா குப்பைன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா பல பேரோட உழைப்புகள் இருக்குது, உள்ள சாமிகளும் இருக்குது, தெய்வங்களும் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி அம்மன்லேருந்து பல தெய்வங்களை காமிச்சிருக்காங்க. அப்படிங்கிறனால இந்த படத்தை அந்த குப்பைங்கிற வார்த்தையை சொல்லிடக்கூடாது. ஆனால் இந்த நேரத்தில் இது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத படம். இந்த படத்தை அவர் வந்து ஆந்திராவில் ரிலீஸ் பண்ணியிருந்தா, இல்லை கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணியிருந்தா, வடநாட்டில் ரிலீஸ் பண்ணியிருந்தா அந்த படம் ஆஹா ஓஹோன்னு போயிருக்கும். எனக்கு என்ன சந்தேகம்னா, அண்ணாமலையார் மண்ணுன்றீங்க, இங்கே அழகு காமாட்சி நம்ம காமாட்சி அம்மனோட கதைகளை எடுத்துகிட்டு வரீங்க, திப்பு சுல்தானை எடுத்துன்னு வரீங்க, ராமரை எங்கேருந்து எடுத்துன்னு வரீங்க? ராமர் எடுத்துகிட்டு வரீங்க, ஒய்ஜி மகேந்திர மூஞ்சி ஹிந்தி எடுத்துன்னு வரீங்க, தமிழ் வந்து சமஸ்கிருதம் வந்து அதுக்கப்புறம் பிரிஞ்ச மொழிகள் தான் வந்து மலையாளம் தெலுங்கு அப்படின்னு இருக்குது. அப்போ அப்பயே ஹிந்தி வந்துருச்சா? அப்போ ஹிந்தி வந்து இங்கே ராமரா, அப்போ நீங்கள் ராமரை கொண்டாடப்பே தெரிஞ்சு போச்சு தலைமை நீங்கள் யார் இந்த படம் யாருக்கு எடுக்கிறீங்கன்னு. இதுக்கு மேலே அந்த படத்தை கழுவுறதுக்கு எனக்கே பிடிக்கல. அந்த படத்தை கழுவுற அளவு கூட தகுதி கிடையாதுங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. Mohan G அவர் மேலே இத்தனை நாள் வந்து ஒரு ஜாதி இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்தாலும் இந்த படத்தை வந்து நம்ம அடிக்கக்கூடாது, ஒரு வேளை நல்லா இருந்தால் நல்ல ரிவ்யூ கொடுக்க தான் நினச்சிட்டு போனேன். ஆனால் இப்படி ஒரு படத்தை எடுத்து அஜெண்டா பேசிஸில் இனிமேல் அவரை பார்த்தாலே ஆப்போசிட்டில் இருக்கவன அவர் என்ன பேசிஸில் பார்ப்பாருன்னு தெரிகிற அளவுக்கு மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்துட்டார். இதுதான் Mohan G கிண்டி வச்ச படங்கிற பேரில் வன்மங்கள் கலந்த அஜெண்டா கலந்த பல கட்சிகளோட அஜெண்டாவில் எடுக்கப்பட்ட மேக்கிங் Draupathi 2. Draupathi 1க்கும் Draupathi 2க்கும் சம்மந்தமே கிடையாது, அவ்வளோதான். Draupathi 1 மாதிரி ஒரு ஜாதி சார்ந்து எடுத்தால் கூட ரிப்பீட்டுக்கு ஒரு படம் எடுப்பான்னு விட்டுறலாம். இப்படி ஒரு படம் தமிழ்நாட்டில் இதுக்கு பதிலாக எவனும் படம் எடுக்க மாட்டான், அதுவும் தெரிஞ்சு போச்சு. Draupathi 2 தேட்டரில் போய் பாருங்கள், பார்க்காதீங்க அந்த மாதிரியான வார்த்தைகள் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த படம் தேவையில்லாதானிங்கிறத யாரெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறீங்க? இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டில் பல இஸ்லாமிய நண்பர்களும் கிறிஸ்தவ நண்பர்களும் இந்து நண்பர்களும் ஒத்துமையாக தான் இருக்கும். அதை குலைக்கிற விதமாக எவன் வந்தாலும் இப்படி தான் கழுவுவோம், இப்படி தான் அடிப்போம். இதை யாரெல்லாம் அக்ரி பண்ணுறீங்களா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Draupathi 2 உங்களோட மனசில் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாலை முரசு வைப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.